Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேங்க. அதுவும் வந்து மதர்ஸ் டே ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருந்தேன். இது வரைக்கும் நான் வந்து ஹோம் ப்ரெனர் அவார்டு வாங்கியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு கிடைச்சது மாம் ப்ரெனர் அவார்டு. இதை வந்து உங்ககிட்டயும் இந்த சந்தோஷமான தருணத்தை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த அவார்டு தான் எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு கொடுத்தவங்க karur parenting network team தாங்க. இது வந்து கரூர் பப்ளிக் ஸ்கூலில் நடந்துச்சு. Karur public school, Karur parenting network team இவங்க தான் வந்து ஜாயின் பண்ணி பண்ணாங்க. இந்த அவார்டு வாங்கிட்டு வந்ததை இன்னைக்கு நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேங்க. இந்த கரூர் பேரண்டிங் நெட்வொர்க்கில் வந்து அவங்க நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. இந்த கரூர் பேரண்டிங் நெட்வொர்க்கில் இருக்க அர்ச்சனா அவங்க டீம் வந்து நம்ம வீட்லேயே இன்வைட் பண்ணிட்டு போனாங்க.
இந்த மாதிரி தாங்க அர்ச்சனா அவங்க டீமில் எல்லாருமே வந்திருந்தாங்க. கூடவே வந்து வினோத் தம்பியும் வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நானும் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருந்தேன். நான் ஈவினிங் ஒரு 6:30 போல் போயிட்டு இப்போ நான் வந்து 8:30க்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். கரூரில் எவ்வளோ பேர் இருக்கும்போது கரூரில் வந்து பெஸ்ட் மாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஹானர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இதுக்கு வந்து அவங்க எல்லாருக்கும் நான் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேங்க. அப்புறம் அந்த ஈவெண்ட்டெல்லாம் எப்படி நடத்துனாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து வந்திருக்கேன். அதையுமே இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அப்புறம் வந்து அங்கே மியூசிக் எல்லாமே நடந்துச்சு. பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க, அவங்க குட்டீஸும் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இப்பயுமே வந்து அங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கும் இருக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால நான் வந்துட்டேங்க. அது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், பார்க்கலாங்க.
ஐத்தையோ மாமனு சுகந்தானா, ஆத்துல மீனோ சுகந்தானா, ஐத்தையோ மாமனு சுகந்தானா, ஆத்துல மீனோ சுகந்தானா, அன்னமே உன்னை என்னைய தூக்கி வளர்த்த என்னையும் சுகந்தானா, மாமன் பொண்ணே மச்சம் மச்சானுக்கு மயில பசவு தோதாச்சு, ஆத்தங்கர மரமே அரசமர இலையே ஆழ மாமனே உண்ட தாங்காம மத்தியில் சோறு உங்காம பாவினா பருத்தி பித்தா பித்தாத்தே மலம பித்தாத்தே ஹோலி ஹோலி பக்கத்துல சிரிப்பு கங்கோலி ஜாலி ஜாலி பக்கத்துல பயங்கர டோலி காலி காலி பக்கத்துல என்னுடைய ரவுடி பேபி நான் your only girlfriend, give you cend girlfriend baby, rowdy baby, rowdy baby.
தரணானே தானானே அந்த தரணானே தானானே. அட ஆள் தோட்ட பூபதி நானடா, அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா. ஒரு பாட்டு நான் பாட போறேன்.
அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நம்ம எல்லாருமா சேர்ந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்க யாருன்னா வருண பகவான். இவ்வளோ ஒரு ரம்யமான சூழ்நிலையில இந்த ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ரம்யமான சூழ்நிலை அமைஞ்சது தான் காரணம். பார்த்தோன்னே இந்த சூழ்நிலை ரொம்ப பிடிச்சது. இந்த டீம் வந்து இந்த அளவுக்கு இவங்க பண்ணுறது, என்னை இன்வைட் பண்ண வந்தப்போ பார்த்தேன் கேபிஎன் நெட்ஒர்க்கில் எல்லாருமே, பிரீத்தாவை ஆல்ரெடி எனக்கு தெரியும், அர்ச்சனா தெரியும், அவங்க டீமில் எல்லாரையுமே தெரியும். ஒவ்வொருத்தரும் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இந்த ஃபங்க்ஷனுக்கு கரூர் பப்ளிக் ஸ்கூலோட இணைஞ்சு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து ஒரு தாயா, உங்களையும் எல்லாருமே ஒரு தாயாக பார்க்குறேன். நம்ம செய்ய வேண்டியது என்ன? நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் நம்மளுடைய பொறுப்பு தவறாமல் நடக்கணும். அதுதான் முதல் கடமை பெண்கள் அப்படின்னாலே. மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட வாழ்வியல் படிப்பு, வாழ்வியல் கல்வி வந்து அதை விட முக்கியம். நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் குழந்தைங்கள நல்லா வளர்த்தணும், நல்ல போஷாக்கான உணவு கொடுக்கணும், அந்த மாதிரி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். உங்களோட ஸ்டேஜ் எல்லாம் நானும் தாண்டி தான் வந்தேன். ஆனால் வந்து படி படி படின்னு வந்து தயவு செஞ்சு யாருமே திணிக்காதீங்க. அந்த குழந்தைக்கே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் படிக்கும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க, அவங்க வந்து அவங்களோட டியூட்டியை ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து வற்புறுத்த வற்புறுத்த அவங்களுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். படிப்புக்கும் மேலே வாழ்வியல் கல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தன்னுடைய வேலையை தானே அந்த குழந்தை வந்து செஞ்சுக்கிறது. அதாவது ஒரு நம்ம வந்து படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சோடனே அந்த படுக்கையை நீட் பண்ணுறது, தான் சாப்பிட்ட பிளேட்டை வந்து கழுவி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வெளியில் போயிட்டு வந்தால் செப்பலை இங்கே ஒன்று அங்கே ஒன்று விடுறது, அதெல்லாம் வந்து நம்ம சொல்லி தான் திருத்தணும். அதாவது அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல வார்த்தைகள் மட்டுமே தெரியும். அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லணும் அப்படின்னா, கெட்ட வார்த்தைகள் அப்படிங்கிறத விட கேட்ட வார்த்தைகள் தான் அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம பேசுறது தான் அந்த குழந்தைங்க மனசுல பதியும். அதனால நம்ம வந்து வீட்டில் குழந்தைங்க முன்னாடி, நம்ம வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்காக இருந்தாலும் சரி, வீட்டில் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, யாரை திட்டுறதா இருந்தாலும் கடுமையான சொல் கொண்டு கண்டிப்பாக வந்து பேசாதீங்க. அந்த குழந்தைங்க மனசில் அப்படியே அது வந்து பதிஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைங்கள சாதாரணமாக நம்ம அதே மாதிரி உணவு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நம்ம போஷாக்கான உணவு, புரோட்டீன் நிறைஞ்சதாக கொடுக்கணும், விட்டமின்ஸ் கொடுக்கணும், ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகணும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நம்ம எல்லாருமே செய்கிறோம். நான் வந்து அந்த உணவியல் துறையில் இருக்கிறதால நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து மார்னிங் வந்து புரோட்டீன் ரிச் ஃபுட்டு கொடுங்க. அதே மாதிரி மத்தியானமும் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து மேக்சிமம் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க.
அந்த காய் பிடிக்காது அப்படின்னா அதை ஏதோ ஒரு வகையில் கொடுங்க. குழந்தைங்களை வந்து நம்ம ஒரே நாளில் வந்து பிடிவாதம் பண்ணுற குழந்தைங்கள, அடம் பண்ணுற குழந்தைங்கள நம்ம வந்து அந்த சமயத்தில் நீ பண்ணுறியா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கோவத்தில் அடிச்சுட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து அழுவாங்க. இதில் எத்தனை பேர் அழுதுருக்கீங்க குழந்தைங்க? என்ன செல்லம், பிரியாணி சாப்பிட்றீங்களா? பிடிக்குமா உங்களுக்கு? சூப்பர். அந்த மாதிரி அப்படியா? சூப்பர். அந்த மாதிரி நிறைய பேர் குழந்தைங்களை வந்து அடிச்சுட்டு அழுவாங்க. தயவு செஞ்சு குழந்தைங்களை மட்டும் அடிக்காதீங்க. அடிக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள்லாம் அடிக்கவே இல்லையாம்மா அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து என் பொண்ணு எனக்கு ஒரே பொண்ணு தாங்க. நான் வந்து கை வச்சதே கிடையாது அவளை. அதே மாதிரி படின்னும் அவளை சொன்னதே கிடையாது. 10th எங்கள் வீட்டில் மாடியில் குடியிருந்தவங்கலாம் கூட கேட்டாங்க, அக்கா படிக்கவே மாட்டாங்க, எப்படிங்கக்கா இவ்வளோ மார்க் வாங்கினா? 90% மேலே வாங்கினா. ஸ்கூலில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது மட்டும்தான், உன் இஷ்டம், படித்தா நல்லா மார்க் வாங்குவா, இல்லையா விட்டுரு அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி என்ன சொல்லும் எனக்கு தெரியுங்களா? எனக்கு தெரியுங்களா? Super super. அந்த மாதிரி குழந்தைங்களை வந்து அவங்க போக்கில் விட்டு தாங்க நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொண்டு வரணும். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து குழந்தைங்களோட முன்னேற்றத்தில் ரொம்பவே வந்து அக்கறையாக இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம். அப்புறம் அந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுங்க, கூட்டிகிட்டு போங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் கூட்டிகிட்டு போங்க. ஆனால் வந்து அதையே வந்து வழக்கமாக நீங்கள் வந்து பண்ணாதீங்க. வீட்லேயே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ கரூரில் வந்து பொழுதுபோக்குக்கு இடம் அப்படின்னா கோவில்கள் தான் நிறைய இருக்குது, பார்க்கு இந்த மாதிரிலாம் இல்லை, வாக்கன் ஜாக் இருக்குது. ஈவினிங் டைமில் நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போகலாம். கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நாளைக்கு அப்படியே நீங்கள் ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். அதையே வந்து வழக்கமாக நீங்கள் பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் வந்து குழந்தைங்களோட உடம்பை பாதிக்கும். அதனால் வந்து குழந்தைங்கள ரொம்ப போஷாக்காக பாதுகாப்பாக வளர்த்துங்கன்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு வந்து இந்த நேரத்தில் அர்ச்சனா அவங்க டீம் வந்து இந்த அளவுக்கு ஹானர் பண்ணி என்னை நிற்க வச்சு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க இன்னும் வந்து மென்மேலும் வளரணும். கரூர் பப்ளிக் ஸ்கூலுக்கும் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் எல்லாருமே சாதனை பெண்மணிகள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை வந்து ஒரு சாதனை பெண்மணி அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நான் வந்து ஒரு +2 தமிழ் மீடியம் தான் படித்தேங்க. எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜெலாம் அதிகமாக இல்லை. ஆனாலும் இன்னைக்கு யூடியூப்பில் வந்து இதை நான் ஒரு பெருமைக்கு சொல்லலை, இன்னைக்கு 5 lakh subscribers நெருங்க போகிறேன். வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது எல்லாமே நானே தான் பண்ணிக்கிறேன். அதனால் வந்து உங்களாலும் முடியும். நான் வந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு, வீட்டில் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு, வீட்டு வேலைகளையும் கவனிச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியுது அப்படிங்கும்போது உங்களால் எல்லாருமே வந்து குடும்பத்தையும் குழந்தைகளையும் திறம்பட நிர்வகிக்க முடியும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேங்க. இந்த நேரத்தில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த இந்த டீமுக்கும் பப்ளிக் ஸ்கூலுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you. இன்னும் மென்மேலும் அவங்க வளர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் ஆசிகளும்.
The pride of Karur அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து அம்மா அம்மா கொடுக்கணும்னு ஆசைப்ப எல்லாரும் கை தட்டலாமே.
அடுத்ததாக பேசுகிறவங்க வினோத் அவங்க மிஸ்ஸஸ்ங்க. வினோத்தும் அவங்க மிஸ்ஸஸும் ரெண்டு பேருமா சேர்ந்து ஸ்பீச் தெரப்பி கொடுத்துட்ருக்காங்க கரூரில். அதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு நான் தனி வீடியோவாகவே கொடுக்குறேங்க.
நல்லா இருந்ததுங்களா? சரி, இப்போ நான் பெரிய ஸ்பீச் எல்லாம் கொடுத்து ரொம்ப போர் அடிக்க வேணாம். வீல் ஜஸ்ட் I சின்ன குவிஸ் மாதிரி. ஸோ ஸ்பீச் தெரப்பின்றது குழந்தையோட டெவலப்மெண்ட் வயிற்றுலேருந்தே நம்ம குழந்தை எப்படியெல்லாம் பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, you can connect with your child, right? இப்போ நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, யோகா அது இதுன்னு நிறைய சொல்கிறாங்க.
ரொம்ப நல்லா பேசினாங்க. என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியலங்க. இவங்களை அடுத்து டாக்டர் திவ்யா கைனகாலஜிஸ்ட் அவங்க பேசுகிறாங்க.
ஒரு விஷயத்த பண்ணல, ஸோ அவங்க அப்பாவை அப்படியே உரிச்சு வச்சு பண்றான்ப்பா, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு we start blaming. அந்த ஸ்கூலோ, அந்த குழந்தைய வளர்க்குறவங்களோ, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோ அந்த பிளேமை வந்து நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சிம்பிள் விஷயம் தான். குழந்தைங்க வந்து ஜஸ்ட் ஒரு கண்ணாடி மாதிரி. They are just reflection of our own souls. நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட ஆட்டிடியூட், நம்மளோட பிஹேவியர் அண்ட் நம்மளோட ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி தான் அந்த குழந்தை. ஸோ ஒரு குழந்தைய சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்கணும், என் பையன் வந்து வின் பண்ணணும், என் குழந்தை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர் ஆகணும், ஒரு ஃபியூச்சர் லீடர் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து we should develop our quality. நம்மளோட குவாலிட்டி ஆஃப் லைஃபாக இருக்கட்டும், நம்மளோட ஆட்டிடியூடாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம அப்லிஃப்ட் பண்ணிக்கணும். நம்ம என்ன பண்றோமோ, ஒரு அப்பா வந்து சாஷ்டாங்கமா கோயில்ல விழுந்து சாமி கும்பிடுறாங்கன்னா அந்த பையன் நோட் பண்ணீங்கன்னா அவனும் அதே மாதிரி விழுந்து கும்பிடுவான். அதே ஒரு பெண் குழந்தை பாத்தீங்கன்னா அவங்க அம்மா எப்படி ட்ரெஸ் பண்றாங்க, எப்படி பேசுறாங்க, அதே இமிடேஷன் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் அந்த குழந்தைங்க.
அடுத்ததாக கரூரில் அழகி பட்டி பிருந்தா தேவி பேசுகிறாங்க.
இங்கே இருக்க மதர்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாத்துக்குமே என்ன ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஃபோர் மேரேஜ் ஓகே ஃபைன் எல்லாத்துக்குமே இருக்கும். பட் அதை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. எந்த வழியில் எந்த விதத்தில் நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ ஆனால் நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஹஸ்பண்ட் ஆகட்டும் ஒரு ஒய்ஃப் ஆகட்டும் அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக எல்லா மதர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி இன் ஃபியூச்சர் நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஓன் பிஸ்னஸ் ஒரு சின்னதாகவே இருந்தாலும் அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஷாப் தான், நாங்கள் சாரீஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ், சல்வாஸ், வெஸ்டர்ன் சொல்லிட்டு இப்போ இன்னும் ஒரு 15 டேஸில் வந்து ஒரு பெரிய ஷாப்பாக வந்து பஜார் மெயினில் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இது என்னோட இண்டிவிஜுவல் திறனால மட்டும் முடியலை, என்னோட ஃபேமிலி சப்போர்ட்னால தான் முடிஞ்சிச்சு. So I have 2 kids, ஒரு பொண்ணு அண்ட் ஒரு பையன். ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுற எல்லா லேடிஸுமே ஃபேஸ் பண்ணுற எல்லா விஷயத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்தோம். குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது கண்டிப்பாக. மார்னிங் அவங்கள ஸ்கூல் அனுப்பிட்டு நம்ம வந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா அகைன் அவங்க தூங்கி தூங்கிடுவாங்க, அவ்வளோதான். தூங்கிலாம் இல்லை, தூங்கிடுவாங்க. நம்ம போய் தூங்கினவங்கள பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க கிட்ட வேலைக்கு போகிறது அப்படின்னா 40 வருஷம் வேலைக்கு போக சொன்னாலும் பொறுமையாக ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஜாப்க்கு போவோம். பட் ஆனால் ஒரு ஓன் பிஸ்னஸ் நம்ம ரெடி பண்ணி ஒரு 4 வருஷம் வெயிட் பண்ண மாட்டோம். உடனே அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி, அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே அதில் எனக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் தான் இருப்போம். ஸோ ஒரு பிஸ்னஸ் ரெடி பண்ணுறீங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக நீங்கள் அதை கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். Thank you again எல்லாத்துக்கும் happy Mother's Day. Thank you and thank you for the KPN team.
Thank you, thank you, thank.
Chief guest எல்லாரையுமே KPN team honour பண்ணாங்க. அங்கே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம கூட நின்று ஃபோட்டோவும் எல்லாருமே எடுத்துக்கிட்டோங்க. இப்போ வந்து அவங்க டீமில் இருக்கவங்க எல்லார் கூடயுமே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ கூட நிற்கிறவங்க எல்லாருமே வந்து சாதனை பெண்மணிகள் தாங்க. இவங்க வந்து வினோத் மிஸ்ஸஸ்ஸு. எல்லாரை பற்றியுமே நான் உங்களுக்கு அப்பப்போ முடிஞ்சால் நான் தனி வீடியோவாக கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க. இவங்க எல்லாரையுமே அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஆர்வமும் எனக்கு இருக்குங்க. இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷன் நிறைவாக இருந்துச்சுங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு ஃபங்க்ஷனு. ரொம்ப நேரம் இருக்க முடியல, நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாருங்கள் எல்லோரும் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்களேன். பேரண்ட்ஸு, அவங்க குட்டீஸு எல்லாருமா சேர்ந்து கலக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எப்பயும் போல் உங்களுடைய கருத்துக்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.